சரி விடு, போய் பார்க்கலாம். கதவு சாத்திடுவோம்.
என்ன 4 பேர் போறாங்க. எதுக்கு? இதுல 3, எங்க அம்மாவோட 4 தானே. இப்ப என்னங்க பண்றது? பேக்கேஜ் போட்டுமா? மடியில தூக்கி வச்சுக்கிற சொல்லுவான். பேக்கேஜுக்கு பேசினாதான் 5 பேருக்கு. அதுக்கப்புறம் நீங்க பேசுவீங்களா? அதெல்லாம்.
சும்மா போங்கண்ணே, கிராஸ் இந்த பள்ளம் சாலைகளை சரி பண்ணுறதுக்கு. அது ரெண்டு நிமிஷம் எடுத்தாலே போதும். இதே மாதிரி வண்டி வருது.
மதுரை மாவட்டம் சோழவந்தான் அருகிலுள்ள முள்ளிப்பள்ளம். என்னோடய பேர் வந்து முல்லை சக்தி. ஒரு சில நாட்களாக ஒரு வார காலமாக வந்து தொடர் மழை பெய்த காரணத்தினால வந்து சாலை ஓரத்தில் வெறும் மேடும் பள்ளமாக சாலை சரியாக வந்து சீரமைக்காமல் இருக்குது. சாலை வந்து சரியாகவே போடலை. அதனால் அந்த பள்ளத்தில் வந்து 3 நாளாக பெய்கிற தொடர் மழைனால வந்து தண்ணி நிற்கிது. குறிப்பிட்டு வந்து சோழவந்தானை சுற்றி மண்ணாடிமங்கலம், முள்ளிப்பள்ளம், தென்கரை, மேலக்கால், திருவேடகம் இந்த ஊர்களில் ஃபுல்லாக சாலைகள் ரொம்ப ரொம்ப மோசமான நிலைமையில் இருக்குது. பள்ளங்கள் வந்து தெரிய மாட்டுது. தண்ணி வந்தால் அந்த பள்ளத்தை வந்து தண்ணி நின்றா ஒன்றுமே சாலை தெரிய மாட்டுது. இதனால் வந்து விபத்துகள் அதிகமாக விபத்துகள் வர காரணம் மெயினாக வந்து முள்ளிப்பள்ளம் இளங்காளியம்மன் கோயில் அருகே வந்து சரியான பள்ளம் கிடக்கு. கோயிலுக்கு அதிக வந்து பக்தர்கள் போக முடியல. அதுக்கு அடுத்து திருவேடகத்தில் பள்ளம் சாலையை ஒட்டி அது ஒரு அரை அடி பள்ளம் ஒரு அடி பள்ளம் கிடக்கு. அந்த பள்ளத்தை கடக்கணும்னாலே கீழே விழுந்துடுறோம். இதனால் வந்து 2-3 விபத்துக்களை உண்டாகிருக்கு. சாலையை கடந்து போகவே முடியலை, அந்த வழியாகவே நடக்க முடியலை. நாங்களும் வந்து பல முறை வந்து கோரிக்கை வச்சோம். இந்த திருவேடகத்தில் வந்து ஏடகநாதர் கோயில் வந்து ரொம்ப பழமை வாய்ந்த கோயில். பழமை வாய்ந்த கோயிலுக்கு அந்த கோயிலில் வந்து பிரதோஷ காலங்கள், முக்கிய காலங்களில் பல பக்த கோடிகள் ஆயிரக்கணக்கான பேர் போவாங்க. அந்த ஆயிரக்கணக்கான போகிற பாதையிலேயே பேர் பிளாக் கல் பதிச்சிருக்காங்க. பாதிக்கு மேலே பதிக்கலை, பாதி பதிச்சு அரையும் குறையுமா நிற்கிது. அந்த பள்ளத்துலேயும் தண்ணி நிற்கிது. இதே நாங்கள் பல முறை கோரிக்கை வச்சோம். இது அந்த கோரிக்கை வச்சும் இப்போ எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இருக்காங்க. அதை ஒரு சில நடவடிக்கைகள் எடுக்குமாறு மக்கள் சார்பாகவும் பக்தர்கள் சார்பாகவும் இந்த அரசை நான் கேட்டுக்கிறேன். சோழவந்தானில் முழங்கால் அளவுக்கு தண்ணி நிற்கிது. அதை கிராஸ் பண்ணி போகவே முடியல. இந்த இப்போ பாருங்கள், ஒரு பேருந்து வந்தாலும் இந்த பள்ளத்தை கடந்தோம்னா இடது பக்கம் போனோம்னா நம்ம கீழே விழுந்துடுறோம். அந்த நிலைமைக்கு தான் இந்த சாலைகள் ஃபுல்லாக இப்போ அமைக்கப்பட்டிருக்கு. அந்த சாலைகள் இன்னும் சீரமைக்க மாட்டுறாங்க. தயவு செய்து சீரமைச்ச மாதிரி மக்கள் சார்பாகவும் பக்தர்கள் சார்பாகவும் இந்த அரசை நாங்கள் கேட்டுக்கிறோம். என் பேர் முல்லை சக்தி.